சுயசாதி பற்று நீ அங்கீகரிச்சுன்னா மற்ற சாதிக்கு சுயசாதி பற்று அங்கீகரிக்கிறேன்னு தானே அர்த்தம்.
ம். ம்.
வன்னியர்களுக்கு சுயசாதி பற்று சுயசாதி பற்று இருக்கலாம், தேவர்களுக்கு சுயசாதி பற்று இருக்கலாம், கவுண்டர்களுக்கு சுயசாதி பற்று இருக்கலாம், பார்ப்பனர்களுக்கு சுயசாதி பற்று இருக்கலாம், பறையர்களுக்கும் பல்லர்களுக்கும் அருந்தியர்களுக்கும் சுயசாதி பற்று இருக்கலாம்னா, ஏன் சுயசாதி பற்று தாண்டா பிற சாதி வெறுப்பா மாறும்.
ம்.
சுயசாதி பற்று எவனுக்கு இருக்கிறதோ அது சாதி வெறியாக மாறும், மாற்றம் பெறும்.
ம்.
இது இயங்கியல், இது அறிவியல். இந்த தற்கொலைகளுக்கு என்ன சார் தெரியும்?
ம்.
அப்போ சுயசாதி பற்று அப்படின்னு வச்சுங்க, ஒரு வந்து ஆதிக்க சாதி தன்னுடைய சாதியில் மிகப்பெரிய பற்று வச்சிருக்கிறான்.
ம். ம்.
அப்போ இன்னொரு சாதி வந்து ஏதோ ஒன்று பண்ணுறான்னா அவன் தனிப்பட்ட முறையில் பண்ணால் கூட சாதியாக தானே பார்க்க தோணும், சாதி பார்வை தானே வரும்.
கண்டிப்பா. ம்.
அப்போ சுயசாதி பற்று என்று எங்கே வருகிறதோ அது சாதி வெறிக்கான ஒரு மூலம் அது.
ம்.
அப்ப நீ சாதி ஒழிப்பை பற்றி பேச முடியாது. இப்ப பாத்தீங்களா, நான் சொல்றது எல்லாம் சரியா வருது பாருங்க. இவனெல்லாம் யாருன்னா சாதி வெறி வெறிக்கான தமிழ் தேசியம்ங்கிற பேர்ல சாதி வெறியை தூண்டுகிற நபர்கள், சாதி வெறியை சாதியை காப்பாற்றுபவர்கள்.
ம். ம்.